J E E தேர்வில் தேர்ச்சி பெற்ற பழங்குடியின மாணவி திருச்சியில் உள்ள என் ஐ டியில் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே பச்சைமலையை சேர்ந்த மாணவி ரோஹிணி J E E தேர்வில் வெற்றி பெற்றார். அவர் திருச்சி என் ஐ டியில் சேர்க்கை பெற்றுள்ளார். பி இ கெமிக்கல் இன்ஜினியரிங் பாடப்பிரிவை தேர்வு செய்துள்ள மாணவியின் படிப்புக்கான முழு செலவையும் தமிழக அரசு ஏற்றுள்ளது. மாணவி ரோஹிணி பழங்குடி வகுப்பை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கெமிஸ்ட்ரி லேபுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதில் போய் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் இந்த கோர்ஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ்கிட்ட கேட்டேன். எடுத்துக்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. திருச்சி இது ஃபீஸ் எல்லாம் கவர்மெண்ட்டே கட்டுது. எனக்கு இது இது செஞ்ச கா இதுக்கு காரணம்லாம் தலைமை ஆசிரியர், ம மற்ற ஸ்டாஃபுங்க, அப்பா அம்மா எல்லாம் உதவி செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் நன்றி.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.